இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஸ்மிருத்ரி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு இரநூத்தி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுக்கு வந்து எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வின்னிங் வீடியோ போட முடியலைங்க. இன்றைக்கி நம்ம வந்து போஸ்ட் தான் ஷேர் பண்ணியிருக்கோம், அதை போய் பாருங்கள். அதில் நம்ம எந்த மாதிரியான நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு கொடுத்துருப்போம். சரிங்களா? அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தாறு கொடுத்துருப்போம். அதே மாதிரி இரநூத்தி அறுபத்தி ஒன்பது. சரிங்களா? இரநூத்தி அறுபத்தொம்போது, இரநூத்தி அறுபத்தெட்டு, இந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு நம்பர் கொடுத்துருந்தோங்க. ஏபிபிசி ஏசியில் நம்ம சொன்னது இந்த நம்பர் தாங்க சொல்லியிருந்தோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, நம்ம சொன்ன நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ரெண்டு. சரிங்களா? ஆறு ரெண்டு தான் சொல்லியிருந்தோம். அது ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கு. எப்படி என்னன்றதை நம்ம guessing வீடியோலேயே நம்ம பார்த்து இப்போ சொல்கிறோங்க. அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது என்னோட என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். சரிங்களா? அந்த அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் நம்ம ரெக்வஸ்ட் பண்ணி தான் கேட்குறோம், அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கணும். நல்ல guessing தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற அந்த லைக் வந்து எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக ஹார்ட் ஒர்க் பண்ணி guessing இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் கொஞ்சம் நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். ஸோ அது உங்கள் கையில் தான் இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? டெய்லியும் டூ டி வின்னிங் நம்ம கொடுக்குறோங்க. சரிங்களா? இது ரெண்டு இதுவுமே நம்ம எம்சி guessing குரூப்பில் நடக்குது.
சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துக்கு ஃபஸ்ட்டு வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? செப்டம்பருக்கு நம்ம ஃபஸ்ட்டு வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். இன்னும் ஒரு நாள் அஞ்சாம் தேதிக்குள்ளே வரணுங்க. ஒரு நாள் இடையில லீவுன்றதுனால நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்னும் ஒரு வின்னிங் கண்டிப்பாக வரும். எப்பயுமே பத்தாம் தேதிக்குள்ளே ரெண்டு வின்னிங் வரும்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஒரு நாலு வின்னிங்காக எடுத்து கொடுப்போம். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏழாம் தேதி வீடியோ போடுறோங்க. இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக மினிமம் ஒரு ரெண்டு வின்னிங் இருக்குது. எல்லாம் எடுத்து பயன்படுத்திக்காங்க. அதாங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டால் தான் எம்சி guessing குரூப்பை கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி அஞ்சு செட்டு நம்பர் எடுக்க முடியும். எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தேடி தூக்க முடியும். இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே தெரியுங்க. அதை நேற்றே நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஆறு ரெண்டு. சரிங்களா? ஆறு ரெண்டு ரெண்டு ஆறு அஞ்சு. சரிங்களா? இந்த நம்பர் தான் இருக்குது. இது கொடுத்துருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இரநூத்தி அறுபத்தி அஞ்சு போர்டு தாங்க மாதிரி இருக்குது, நம்ம கொடுத்துருக்கோம். அதனால தான் அதை நம்ம இங்கே சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஆறு ரெண்டு இந்த பேர் அதிகமாக வருதுன்னு சொல்லி இங்கே சொல்லியிருந்தேன் நான். அதனால தான் தனியாகவே இதை எடுத்து நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது ஒன்றுங்க. ஆறு ரெண்டு வந்து ஏபிபிசிஎஸ்சியில் ஒரு சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின் வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? ரெண்டு ஆறு நமக்கு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இது எதுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா நம்ம கொடுத்த நம்பர்லாம் சில ட்ரையலில் போயிருந்தது. அதனால் இந்த நம்பர் வந்துச்சுங்க ஆறு ரெண்டு. சரிங்களா? இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு அது கொடுத்துருந்தோம். இங்கே பவரில் தாங்க மிஸ் ஆயிருந்தது. அடுத்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தஞ்சுக்கு இங்கே பாருங்கள், இதை நான் மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். ஏற்கனவே நான் வீடியோவில் மார்க் பண்ணிட்டேன். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் மீண்டும் போய் கேட்டு பாருங்கள். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக வருங்கன்னு சொன்னேன். அதிலே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியுதுங்க. சரிங்களா? இரநூத்தி அறுபத்தி ஒன்பது இரநூத்தி அறுபத்தி எட்டுன்ற நம்பர் இங்கே இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம்னு போட்டு காமிச்சிருந்தேங்க. அதில் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எடுத்து கொடுத்தோம். சரிங்களா? இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ எல்லா போர்டு மேட்ச் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்தோம். ஒரு சூப்பர் வின்னிங் வந்துச்சு. ஏபிசி ஜஸ்ட் மிஸ்ஸில் அதுவும் பவரில் தாங்க மிஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி உண்டான கெஸ்ஸிங்குள்ளே போயிடலாம். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு, ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன போர்டு வந்திருக்கு, நம்பர் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அஞ்சு நாலு ஒன்பது, பி போர்டில் அஞ்சு ஒன்பது ஜீரோ ஏழு, சி போர்டில் ஜீரோ அஞ்சு ஆறு ஏழு நாலு ஏழு. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தப்புறம் இதில் ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா மாற்றிக்கோங்க. மீதி நாலு நம்பர் எடுத்து பயன்படுத்துங்க. அதுவும் நம்ம ரெண்டு நம்பர் அங்கே கொடுத்துருவோம். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இதே ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகப்படியான கணக்கில், சரிங்களா, நிறைய கணக்கில் வரதை நம்ம இப்போ எடுத்து கொடுப்போம். சரிங்களா? அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயும் உங்களுக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்கும். இருக்குதுங்களா?
அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கு அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஒன்று அல்லது ஜீரோ அப்படின்ற மாதிரி இருக்குங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர், இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ நம்பர், இது வந்து அதிகப்படியான கணக்கில் இருக்குது. சரிங்களா? அதை விட்டு பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் இருக்கும் உங்களுக்கு, ஒன்பதாம் நம்பர் இருக்கும், ஏழாம் நம்பர் இருக்கும். புரியுதுங்களா? இப்படி தான் மேட்ச் பண்ணி நீங்கள் எடுக்கணுங்க. நம்ம மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா பத்து. சரிங்களா? இந்த பத்து தான் எடுத்து கொடுத்துருக்கோம். பத்து அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியனால டபுள்ஸ் அஞ்சு அஞ்சு ஏழு ஏழு ஆறு ஒன்று ஒன்பது ரெண்டு ஆறு ஜீரோ ஒன்பது ஏழு ஏழு எட்டு ஒன்று ஒன்றுங்க. சரிங்களா? எட்டு எட்டு ஒன்பது எட்டு ஜீரோ ஜீரோ ஆறு நாலு கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நாளைக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு எட்டுக்கு போகிறேங்க. சரிங்களா? ஏழு எட்டு அப்படின்ற நம்பர் அதிகப்படியான கணக்கில் இருக்குது. மேலேயும் நம்ம கொடுத்துருக்கோம். சப்போர்ட்டுக்கு ஆறாம் நம்பர் போகிறேன். இதை தான் நான் இப்போ சிங்கிள் போர்டில் நம்ம இதை பற்றி பேசியிருந்தோம். மேலே சொல்லும் பொழுது இதை பற்றி தான் பேசியிருந்தோம். பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. நேற்று அப்படி தான் அடித்தது, இன்றைக்கும் அதே ஃபார்முலாவில் தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அஞ்சு ஒன்று அப்படின்றது என்ன நம்பர்னு பாருங்கள். தெரியாதவங்க ஒரு அஞ்சு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி நம்ம த்ரீ நம்பர்ஸ் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம எதிர்பார்க்குற சப்போர்ட்டும் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுறது தான். என்ன பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் உங்களை கேட்குற ஒரு ரெக்வஸ்ட். சரிங்களா? அதை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக் வந்து எங்களை மோட்டிவேட் பண்ணும். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக கூட இருக்குங்க. அதனால் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோங்க, எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மாத ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வினிங் நம்ம வாங்கி கொடுக்குறோம். அதாவது ஒரு நாள் டு ஒரு நாள் நம்ம வினிங் வாங்கி கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்கு பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்ம த்ரீ டி வின்னிங்கே கொடுக்குறோம். ஒரு பத்து வின்னிங் ஒரு சேனலில் கொடுக்குறாங்கன்னா அது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. நம்ம சேனலை பற்றி எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க அதையும் கூட பாருங்கள். தெரியும் உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு நம்ம ஒரு சக்ஸஸ் ரேட்டில் guessing எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக வந்து எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க், இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு செட் ஆஃப் நம்பர் நீங்கள் எடுக்கணும். சரிங்களா?
அடுத்தது மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எம்சி guessing கொடுப்போம். மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்குங்க. அப்படி தான் சொல்கிறோம், வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம், சொல்லி வச்சு தட்டி தூக்குவோம் நம்ம. சரிங்களா? அதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, பத்தாம் தேதிக்குள்ளே மினிமம் இன்னும் ரெண்டு வின்னிங் இருக்குது, எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். சரிங்களா? ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது எட்டு ஜீரோ அறுபத்தொன்று ஃபாலோயிங் நம்பர்னு தெரியும். அறுநூற்றி எழுபது ஜீரோ நாற்பது ஜீரோ ஜீரோ பேரில் பார்த்துக்கோங்க. ஜீரோ தொண்ணூறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுநூற்றி ஒன்பது ஃபாலோயிங் நம்பர். ஜீரோ நாற்பத்தாறு ஜீரோ நாற்பத்தெட்டுங்க. இந்த மாதிரி தாங்க ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட் ஃபார்முலா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஒருவேளை இது நமக்கு வந்து இதில் வந்துருச்சு அப்படின்னா ட்ரையலில் போயிடுச்சு, இல்லை மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா அடுத்த செட்டப் நம்பர் தான் நம்ம பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு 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 பேரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பேருங்க. ஜீரோ எண்பத்தி ரெண்டு ஆறு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று கண்டிப்பாக ஒன்று ஒன்று வந்தால் இதில் தாங்க வரணும். சரிங்களா? அதனால் ஆறு ஒன்று ஒன்று நான் ஃபாலோயிங் நம்பராக மார்க் பண்ணுறேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோங்க நூற்றி அறுபத்தி ஒம்பது கொடுத்துருந்தோம். ஸோ அதே நம்பர் மீண்டுமே வந்திருக்கு. அதனால் மைண்டில் வச்சுக்கோங்க. நூற்றி தொண்ணூத்தாறு தொள்ளாயிரத்தி பத்தொம்போது தொள்ளாயிரத்தி அறுபது எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு. சரிங்களா? எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அறநூற்றி தொண்ணூற்றி நாலு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றி நாலு நாலு ஏழு ஒன்று. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாலோயிங் நம்பர். மூணு ஏழு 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 ஒன்பது ஏழு ஒன்பதுங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பண்ணுற லைக் எங்களை மோட்டிவேட் பண்ணும், ஹார்ட் ஒர்க் பண்ணும். அதே மாதிரி நம்ம guessing எடுத்து பயன்படுத்துகிறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.